Friends, welcome to tnpsc tet. இந்த வீடியோவில் ஓரசை சீருக்கான வாய்ப்பாடு பார்க்கலாம், ஓகேவா? முதல்ல நேர், எதெல்லாம் நேர் வரும்? குறில் தனித்து வருவது. எடுத்துக்காட்டு பாருங்கள், க குறில் தனித்து வருவது நேர். குறிலும் ஒற்றும் இணைந்து வருவது நேர். குறிலும் ஒற்றும் இணைந்து வருவது குறில், ஓகேவா? ஒற்று கல் எடுத்துக்காட்டு. நெடில் தனித்து வருவது கா எடுத்துக்காட்டு, இது நேர். நெடிலும் ஒற்றும் இணைந்து வருவது எடுத்துக்காட்டு பாருங்கள், நெடிலும் ஒற்றும் இணைந்து வருவது கால், இது வந்து நேர், ஓகேவா? நிறைக்கான வாய்ப்பாடு பாருங்க, இரு குறில் இணைந்து வருவது பட எடுத்துக்காட்டு, இது வந்து நிறை. இரு குறிலும் ஒற்றும் இணைந்து வருவது எடுத்துக்காட்டு படம், இது நிறை. குறிலும் நெடிலும் இணைந்து வருவது நிறை, ஓகேவா? எடுத்துக்காட்டு படா. குறிலும் நெடிலும் ஒற்றும் இணைந்து வருவது வந்து படாம், இது நிறை, ஓகேவா? இதுதான் பேசிக்கான திங், ஓகேவா? போரசை சீருக்கான வாய்ப்பாடு பாருங்க, நேர் நாள், நிறை ந மலர், நேர்பு வந்தால் காசு, நிறைவுனா பிறப்பு, ஓகேவா? இது சில நேரம் மறந்து போகலாம். நமக்கு நேர் நிறைக்கான வாய்ப்பாடு தெரியும், எதெல்லாம் வந்தால் நேர் எதெல்லாம் வந்தால் நிறை அப்படின்னு நமக்கு தெரியும், ஓகேவா? இப்போது நேர் நாள் இதோட ஆன்சர்லேயே நமக்கு வந்து இதுலேருந்தே நம்ம வந்து எடுத்து எழுதிடலாம். இப்போ நாள் பாருங்கள், நாள் பிரிக்கணும். நெடிலும் ஒற்றும் இணைந்து வருவது நேர், ஓகேவா? நேர்னா நாள் வந்துருச்சா? அடுத்து இரு குறிலும் ஒற்றும் இணைந்து வருவது என்ன? நிறை. நிறைனா மலர், ஓகேவா? அடுத்து நெடில் தனித்து வருவது நேர், குறில் தனித்து வருவது நேர், ஓகேவா? நேர் கூட்டல் நேர் நேர்பு, சரியா? அடுத்து இரு குறில் இணைந்து வருவது நிறை, ஒற்றும் குறிலும் ஒற்றும் இணைந்து வருவது நேர். நிறை நேர் நிறைவு, நிறைவு பிறப்பு. நம்ம அந்த நேரசை நிறையசை இதோட வாய்ப்பாடு நம்ம படிச்சிருந்தாலே நமக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். Thank you friends.